அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சு அதன் மூலம் சரித்திரத்தில் இடம்பெற்று இப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி நம்ம இருக்கணும்னா ஏதாவது செய்யணும் இல்லையா, கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு அறிவு இல்லாதனால பொய்யை வந்து உண்மை மாதிரி திரித்து அதுக்கு படாத பாடுபட்டு ஒரு பொய்யை உருவாக்கி அதை உண்மை மாதிரி நம்ப வச்சு அது காசு கொடுத்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி அதை வந்து பப்ளிக்கில் நம்ம பெரிய ஃபிகர் மாதிரி ஆகிட்டோம்னா சரித்திரத்தில் இடம் பெற்றுவாங்கிற ஒரு மனநோய். அந்த மனநோய் உள்ள ஒருத்தனை வச்சுட்டு தான் தமிழ்நாட்டில் அரசாங்கமே தமிழ் மக்களும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கீழடின்னு போட்டு ஒரு அகழ்வாய்ச்சி பண்ணவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய சரித்திர பதிவுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா 90% வந்து பொய்யான உருட்டுக்கதைகள், யூகங்களின் அடிப்படையில் தன்னுடைய இனத்தை வந்து உயர்த்தி காட்டுறதுக்காக உருவாக்கப்பட்ட வரலாறுகள் தான் வந்து 90%. 10% மட்டும்தான் உண்மையான வரலாறு இந்த மனித குலம் முழுக்கமே பூமி முழுக்கமே இருக்குது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க.
இந்தியாவின் பூர்வக்குடி தமிழர்கள்தான் என்பதை கீழடி அகழாய்வு மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
யார் உறுதிப்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு அந்த கேள்விக்கு விடை இருக்காது. ஏன்னா இவனுங்களே உறுதிப்படுத்துகிறது அது வந்து முற்றிலும் பொய். இது வந்து ஒரு செட்டப் செய்யப்பட்ட ஒரு விஷயந்தாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கத்துக்கு தெரிஞ்சது. அதுக்கு வந்து ஒரு பெரிய இதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல அங்கே. அதுக்கு என்ன காரணம்னா, பல இடங்களில் கிடைச்ச பொருள்களையெல்லாம் இதை இங்கே கிடைச்ச மாதிரி இந்த ஆராய்ச்சி பண்ணவன் கட்டுக்கதைகளை அளந்து விட்டு ஏமாற்ற முயற்சி பண்ணான். அது வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு. தமிழ் மக்கள் மட்டும்தான் நம்பிட்டு இருக்கிறாங்க இது வந்து பழமையானது அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து 500 வருஷத்துக்கு முன்பு உபயோகித்த பொருள்களையெல்லாம் எடுத்து காமிச்சு இது 2800 வருஷம்னு சொல்லி கதை அளந்துட்டு இருக்கிறான் இவன்.
இதை மேலும் வலுப்படுத்தும் வகையில் உலகின் மிக பழமையான இரும்பு காலம் தமிழகத்தில் 5300 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கியதாக
5500 வருடங்களுக்கு முன்பே தொடங்கிய அந்த இரும்பு காலம் இன்னைக்கு வேறு ஒரு குண்டூசி கூட தமிழன் கண்டுபிடிக்கலைன்னா அது எப்படி இங்கே வந்து இரும்பு காலம் தோன்றியிருக்கும்? இரும்பு காலமெல்லாம் இரும்புகளெல்லாம் தோன்றினது ஐரோப்பிய நாடுகளில். அதனால தான் அவனுங்க வந்து அந்த இரும்பை வச்சு இன்றைக்கி ஸ்டீல் முதற்கொண்டு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அவ்வளோ தூரம் அது டெவலப் ஆகிருக்குது. ஒரு பொருள் ஒரு இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் அந்த இடம் தானே வந்து இப்போ திருப்பூர் பனியன் கம்பெனினா அது திருப்பூரில் தான் வந்து அந்த சூழ்நிலை இருக்கிறதுனால இவ்வளோ தூரம் அது டெவலப் ஆகி உலகம் முழுக்க ஏற்றுமதி ஆகுது. அது மாதிரி தானே இரும்பு இங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கி இரும்புனுடைய ஆதாரமே தமிழ்நாட்டில் தானே இருந்திருக்கணும். அதே ஐரோப்பாவுக்கு போகுது. அல்லது சாராயத்தை குடிச்சிட்டு மல்லாந்து படுத்துக்கிட்டானுங்களா தமிழ். நம் தமிழ் இனத்தினுடைய உண்மையான ஒரு விஷயம் என்னன்ட்டு இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். பார்வையால் பார்த்து செய்யக்கூடியது மட்டும்தான் அறிவாக இவங்களால் செய்ய முடியுது தமிழர்களால். மற்ற சிந்தித்து திறனாற்றக்கூடிய அளவுக்கெல்லாம் தமிழர்களிடம் அந்த திறமை வந்து ஆதி காலத்திலிருந்தே இல்லைங்கிறது தான் உண்மை.
இப்போது ஒரு மிஷின் இருக்குன்னா அந்த மிஷினை வந்து புதுசாக வந்து இவங்க சிந்திச்சு கண்டுபிடிக்கவே முடியாது. தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய அறிவுக்கு அவ்வளவுதான். அதே வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு மிஷினை வாங்கிட்டு வந்து அதை பிரித்து மேய்ஞ்சு அதை அப்படியே பார்த்து செய்யக்கூடிய ஆற்றல், அந்த அறிவு தமிழர்களுக்கு மிக அதிகம். ஜப்பான்காரன் மாதிரி தான். அமெரிக்காவில் ஒரு பொருள் இருந்ததுன்னா அதை கொண்டு போய் ஜப்பானில் பிரித்து மேய்ஞ்சு அதே மாதிரி வேற ஒரு பொருளை தயாரிப்பானுங்க. கொஞ்சம் சிந்திச்சு வேறு மாதிரி கொண்டு வருவானுங்க. தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. அப்படியே காப்பி அடித்து, காப்பி அடிப்பது மட்டும்தான் தமிழினுடைய முதன்மையான அறிவுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் இங்கெல்லாம் வந்து தோன்றக்கூடிய வாய்ப்பே கிடையாது. அதனால் இங்கெல்லாம் எதுவும் கண்டுபிடிக்கல. இங்கே மனிதர்கள் வாழ்வதற்கான ஆதாரமே இல்லாமல் தான் இருந்திருக்குது. ஆப்பிரிக்காவிலிருந்து சூடு தாங்காமல் ஓடியாந்ததா நம்ம தமிழினம் அப்படிங்கிறத தெளிவாக நான் 10 வருடங்களுக்கு முன்பே பதிவிட்டிருந்தேன். அது நம்முடைய கால கொடுமையினால் அது ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்ட்டு அந்த பதிவு வந்து யூடியூப் தடை செஞ்சுது. அதாவது இப்போ கிளிப்பிங் எல்லாம் ஆப்பிரிக்காவினுடைய பழக்க வழக்கங்களும் தமிழ்நாட்டினுடைய பழக்க வழக்கங்களும் அங்கேருந்து வந்தது தானா அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் நிறைய கொடுத்துருந்தேன்.
2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் ஆப்பிரிக்காவில் தோன்றிய மனித இனம் சுமார் 60,000 ஆண்டுகளுக்கு முன் உலகின் பல பகுதிகளுக்கு கடல் வழியாக புலம் பெயர்ந்தது என
60,000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் வந்து காட்டுவாசியாக தான் இருந்திருப்பான். அப்போ என்ன கடல் வழியாக நீந்தி வந்திருப்பானோ இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பானோ? எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான கருத்து பதிவு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். அதாவது எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாமல் தான் நியூஸ் சேனல், இது ஒரு தனியார் அவனுக்கு முழுக்க முழுக்க பொய்யை சொல்கிற ஒரு சேனலில் தான் இந்த இதே வந்தது. 60,000 வருஷத்துக்கு முன்னாடி இரும்பு இல்லாமல் எப்படி கடல் வழியாக வந்திருப்பானுங்க? ஒரு படகு தயாரிக்கான கூட அதுக்கு தேவையானது வந்து கட்டு மரத்தில் கட்டி கவுத்தை கட்டி வந்தேன்னு சொல்லுவானுங்க. 60,000 வருடங்களுக்கு முன்பு அவனுக்கு அறிவு எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? காட்டு மிராண்டி எப்படி கடல் தாண்டி வந்திருப்பான் அப்படின்னு சிந்திக்கணுமே இல்லையா? வாய்க்கு வந்தபடி சௌரியத்துக்கு அடிச்சு விடுறானுங்க. இதை கேட்குற மக்களை நான் பரிதாபமாக இருக்குது.
உசிலம்பட்டியை சேர்ந்த விருமாண்டி என்பவரின் மரபணு 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் ஆப்பிரிக்காவில் தோன்றிய ஹோமோசாபியன்ஸ் இனத்தின் M130 மரபணுவுடன் 100% பொருந்துவது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இது வந்து இவனுங்களாக தான் உறுதி செய்திருக்கிறானுங்க. அதாவது ஒரு ஜாதியை வந்து உயர்த்தி காட்டுறதுக்காகவும் முதல் தமிழ்னா எங்கள் ஜாதி தான் சொல்கிறதுக்காக இந்த ஜாதி சண்டையில் இப்படி ஒரு கருத்தியலை உருவாக்கி இதுக்கு ஏகப்பட்ட செலவுகளை பண்ணி அவனையும் இவனையும் கூப்பிட்டுட்டு வந்து ஒரு பொய் நாடகம் ஆடிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியினுடைய இதில் போய் தேடி பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு இதே கிடையாதுன்னு தான் அது சொல்லுது.
இது வந்து ஒரு தனிப்பட்ட நபரின் கருத்து தான், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் அதில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கான ஒரு இதை பாருங்கள். இப்போ இந்த ஜாதிக்காரனுங்க இதை போட்டுட்டானுங்களா, உடனே இன்னொரு ஜாதிக்காரன் என்ன பண்ணுவான், என்னுடைய தான் முதல் இனம்னு நிரூபிக்கிறதுக்காக இன்னொரு திருட்டு வேலையை பண்ணுவான். இப்படி மாறி மாறி இந்த தமிழர்கள் அப்படிங்கிற போர்வையில் இருந்துக்கிட்டு இவனுக்கு எங்கேருந்து வந்தானுங்கன்னே தெரியல. தமிழன் வந்து இப்படி இருக்கவே மாட்டான்ங்கிறது தான் உண்மை. கலைகளையும் அதையும் இதையும் வளர்த்தவன் இப்படி தன்னுடைய ஜாதி அப்படின்னு ஒன்று கையில் கைத்தை கட்டிக்கிட்டு அதை உயர்த்தி காட்டுறதுக்காக பைத்தியம் பிடிச்சி அலையிறானுங்க அப்படின்னா சில ஜாதிகள் தான். இவனுங்கள்லாம் உண்மையிலுமே தமிழர்கள் கிடையாது.
இதன் மூலம் தமிழர்கள் இந்தியாவின் பூர்வ குடிகளாகவும் இருப்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
அதாவது தமிழர்கள்னால இதை சொல்லக்கூடாது, அந்த ஜாதி பேரையே சொல்லி நாங்கள் தான் மூத்த குடி, நாங்கள் தான் வந்து முதல் குடி, ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தது எங்கள் ஜாதின்னு சொல்லிட்டு போகலாம்ல வெளிப்படையாது. அதுக்கு தமிழருங்கிற பேரை சொல்லவே கூடாது. நீ எப்போ ஜாதி பேரை வந்து அந்த பேருக்கு பின்னாடி போட்டுட்டியோ அப்போ வந்து தமிழன்ட்டு நீ எப்படி சொல்ல முடியும்? தமிழன் மொத்தவனுக்கான அடையாளமாக உன்னை நீ காட்டக்கூடாது. நீ எங்கேருந்தோ ஓடி வந்தேறியோ வந்தது அப்படிங்கிறதுக்காக நாங்கள்லாம் அப்படி ஏற்றுக்க முடியாது. நாங்கள்லாம் தமிழ்நாட்டிலேயே எங்கள் பூர்வ குடிகள் பிறந்து வளர்ந்ததுனால நாங்கள் வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து வந்ததை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த தீக்காக்காரனு எப்படின்னா, அதாவது வேதத்தில் இல்லாத கட்டுக்கதைகளை எல்லாம் தமிழ் மொழிபெயர்ப்பாக புத்தகங்களாக அச்சடித்து 50 வருஷமாக அதை பழக்கப்படுத்தி விட்டானுங்க. அது புத்தகத்தில் அச்சடிச்சிருக்கிறதுனால அதை தான் உண்மையை நினச்சி தமிழ்நாட்டில் நிறைய பேர் அதை படித்து நிஜம்னு நினச்சிட்டு வேதத்தை திட்டிகிட்டு இருப்பானுங்க. வேதத்துக்கு இவனுக்கு சொல்லியிருக்கிற வேதத்துக்கு சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரி ஒரு பொய்யான புத்தகங்களை எழுதி பொய்யான வரலாறுகளை உருவாக்கி வச்சிட்டோம்னா அடுத்த ஜெனரேஷன் அதை உண்மைன்னு தான் நம்பும். அப்படி ஒரு கோமாளித்தனமான வேலைகளை செய்யக்கூடிய கோமாளிகள் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய இருக்கானுங்க. அதனால் கீழடியில் எடுக்கப்பட்ட அனைத்து விஷயங்களும் ஃபேக்கு. அதே போல் இந்த 60,000 வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த இனம் அப்படின்னு சொல்கிறது மிக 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 ஃபேக். அதனால் இந்த அறிவு கெட்ட ஒரு பதிவுகளை வந்து கருத்துக்களையும் அரசாங்கமே உறுதுணையாக இருக்கிறது பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு முதலமைச்சராக இருக்கிறவருக்கு எல்லாமே தெரியும்னு சொல்ல முடியாது. இது எடுத்து சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிற ஆட்கள் தான் இதை பற்றி முதலமைச்சருக்கு விளக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.